இப்போ கார்த்திகை தீபத்துக்கு மறுநாள் அன்னைக்கு என்னென்ன பண்ணலாம், அன்னைக்கு என்ன நாள், அதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும் மேம்.
இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாவே கடவுளுக்கு உகந்தது.
ம். ம். ஆமாம். ம்.
ஸோ பெருமாளை வழிபடக்கூடிய எல்லாருமே பார்த்தோம்னா இந்த கார்த்திகைக்கு அடுத்த நாள் பஞ்சராத்திர தீபம் இல்ல பஞ்சாத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓ! அது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ!
அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் வழிபாடு. எப்படி சிவனுக்கு கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு ஸ்பெஷல்லா நம்ம வழிபாடு செஞ்சு கடவுளை நல்லா பிரார்த்திக்கிறோமோ, விஷ்ணுவுக்கும் உகந்த தினம்னா இன்று
ம். ம். ம்.
அப்படின்னு சொல்லலாம். மறக்காம இந்த ஐந்து மூலிகைகள் வீட்டுல நம்ம வாங்கிட்டு வந்து அன்னைக்கு வைக்கணும்.
என்னென்ன மூலிகைகள் மேம்?
இது முதல்ல சிவனுக்கு உகந்ததுன்னா இந்த ஐந்து மூலிகைகளும் நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டுல பூஜை அறையில வச்சு தீபம் ஏற்றி வழிபடுறது தான் அன்னைக்கு சிறப்பு. நிறைய பேருக்கு தெரியாது.
ஹலோ, வணக்கம் எல்லாருக்குமே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கார்த்திகைக்கு மறுநாள் அது என்னென்ன தீபம் ஏற்றலாம், எத்தனை தீபம் ஏற்றலாம், என்னென்ன அன்னைக்கு வழிபாடுகள் பண்ணலாம், அன்னைக்கு என்ன நாள், எல்லாமே நம்ம டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க அவங்கக்கிட்டே பேசுவோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
இப்போது கார்த்திகை தீபம் அன்னைக்கு பேசணும். கார்த்திகை தீபத்துக்கு என்னென்ன பண்ணணும், எத்தனை விளக்கு ஏற்றணும், என்னென்ன சாமிக்கு வச்சு பூஜை பண்ணணும்.
ம்
நீங்கள் சொன்னீங்க அதை ஓம் நமச்சிவாயன்னு எழுதி அதில் நெய் விளக்கு ஏற்றி இருபத்தேழு விளக்கு எழுதட்டும்னு சொன்னீங்க. அதை நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. எத்தனை விளக்கு ஏற்றுறதுன்னு நிறைய பேருக்கு தெரியல. அன்னைக்கு இருபத்தேழு விளக்குன்னு சொன்னது எல்லாருக்குமே சந்தோஷமாக இருந்தது. இப்போ கார்த்திகை தீபத்துக்கு மறுநாள் அன்னைக்கு என்னென்ன பண்ணலாம், அன்னைக்கு என்ன நாள், அதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும் மேம்.
இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாவே கடவுளுக்கு உகந்தது.
ம். ம்.
ஸோ முருகப்பெருமானுக்கு உகந்ததுன்னு பார்த்தோம், ஐயப்பனுக்கு உகந்தது, சிவனுக்கான அந்த தீபம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து மகாதீபம் ஏற்றுறோம்.
ஆமாம். ம்.
அடுத்த நாள் விஷ்ணுக்கானது.
ம்.
ஸோ பெருமாளை வழிபடக்கூடிய எல்லாருமே பார்த்தோம்னா இந்த கார்த்திகைக்கு அடுத்த நாள் பஞ்சராத்திர தீபம் இல்ல பஞ்சாத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓ! அது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ!
அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் வழிபாடு. எப்படி சிவனுக்கு கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு ஸ்பெஷல்லா நம்ம வழிபாடு செஞ்சு கடவுளை நல்லா பிரார்த்திக்கிறோமோ, விஷ்ணுவுக்கும் உகந்த தினம்னா இன்று.
ம். ம்.
ஏன்னா நிறைந்த பௌர்ணமி இது வேற.
ம்.
ஸோ பௌர்ணமி அன்றைக்கு இந்த பஞ்சாத்திர தீபம் வழிபடுறது வழி வழியாக விஷ்ணு ஆலயங்கள் எல்லாமே பார்த்தோம்னா சிறப்பு ஆராதனைகள் நடக்கும், சிறப்பு பூஜைகள் நடக்கும்.
ம். ம். ம்.
ஸோ விளக்கு ஏற்றுவது அவ்வளவு நன்மை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல வந்து பஞ்சாத்திர தீபம் அப்படின்னா முதல்ல ஒரு தீபம் ஏற்றுவாங்க.
ம்.
ஸோ நல்லா இறைவனை வேண்டிட்டு அதுல இருந்து ஐந்து தீபமாக அது அதுல இருந்து ஏற்றுவாங்க ஐந்து தீபங்கள்.
ம். ஓ!
ஸோ அந்த ஐந்து விளக்குகள் ஏற்றி வழிபடுறது அந்த பஞ்சாத்திர தீபம் அப்படின்னு சொல்றது வழக்கம்.
ம். ம்.
இதுவுமே நம்ம வந்து விஷ்ணுக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் வச்சு படைக்கிறது, இப்போ சர்க்கரை பொங்கல் வைத்து படைக்கிறது, சில மூலிகைகள் நம்ம வாங்கிட்டு வருவது இறைவனுக்கு வச்சு படைக்கும் போதும் நமக்கு இன்னும் ஆற்றல் அதிகமாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஸோ மறக்காம இந்த ஐந்து மூலிகைகள் வீட்டில் நம்ம வாங்கிட்டு வந்து அன்னைக்கு வைக்கணும்.
என்னென்ன மூலிகைகள் மேம்?
ஸோ இது முதல்ல சிவனுக்கு உகந்ததுன்னா வில்வம்.
ம்.
வில்வம் வந்து வாங்கிட்டு வரணும். ஸோ வில்வம் ரொம்ப முக்கியமானதுங்க.
ஓகே.
ஸோ இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொண்டு வரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அடுத்ததாக விஷ்ணுக்கு உகந்த துளசி.
ஓ! ம்.
துளசி வந்து அவ்வளவு ஒரு அந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஆற்றல் எல்லாத்தையுமே நமக்கு கொடுக்கக்கூடியது, கடவுளுக்கு உகந்தது, விஷ்ணுவுக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தோம்னா துளசி.
ம்.
அடுத்து முழு முதற் கடவுள், நம்ம எல்லாருக்குமே நிறைய பேருக்கு ஃபேவரட் காட் அப்படின்னா நம்ம விநாயகர் தான். ஸோ நம்ம வீட்டில் ஒரு உறுப்பினர் மாதிரி உரிமையா அவர்கிட்ட நம்ம சண்டை போடுவோம், நீ ஏன் பிள்ளையாரப்பா எனக்கு செய்யலை அப்படின்ட்டு.
ம். ஆமா.
ஸோ அவருக்கான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா அருகம்புல்.
அருகம்புல்லு.
அருகம்புல் நம்ம வாங்கிட்டு வரணும்.
ம்.
அடுத்தது நம்மளை வந்து தாய் போல காக்கக்கூடிய அம்பிகை. ஸோ இவங்களுக்கு உகந்தது அப்படின்னா மஞ்சள்.
ம். ம்.
மஞ்சள் வாங்கிட்டு வரணும். அடுத்ததான ஒரு மூலிகைன்னு பார்த்தோம்னா மருதாணி.
ம்.
மருதாணி பெரும்பாலும் பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த நன்மை தரக்கூடிய சக்திகளை நமக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ உடல் ரீதியாகவும் அந்த வெப்பத்தையும் உஷ்ணத்தையும் பித்தத்தை போக்கக்கூடியது. முக்கியமாக நம்ம சீதாதேவி அசோகவனத்தில் இருக்கும் பொழுது அந்த மருதாணி தான் சுத்தி அவங்கள சுத்தி இருந்தது. ஸோ அவங்களோட ப்ரேயர்ஸ், அவங்களோட மனதில் இருந்தக்கூடிய அந்த ஆதங்கம் எல்லாமே அந்த ஷேர் பண்ணிக்கிட்டது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மருதாணி தாவரத்துல தான். ஸோ அந்த மூலிகை அதற்கு அவ்வளோ சக்தி இருக்கு. ஸோ நம்ம மருதாணி வச்சுட்டு விளக்கேற்றுவதோ பூஜை செய்வதோ இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பெண்கள் மருதாணி கையில வச்சிருக்கிறது ஒரு லட்சுமி கடாட்சமான ஒரு விஷயம். ஸோ அதனால அந்த மருதாணி, இந்த ஐந்து மூலிகைகளும் நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில வச்சு தீபம் ஏற்றி வழிபடுறது தான் அன்னைக்கு சிறப்பு. நிறைய பேருக்கு தெரியாது இந்த பஞ்சாத்திர தீபத்தை நம்ம எப்படி விளக்கு ஏற்றணும், எந்த தெய்வத்தை நம்ம வழிபடுவது.
ஆமா. பஞ்சாத்திர தீபம்ன்றதே இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான்.
ஓகே, ஸோ தீபம் வழிபாடு ரொம்ப முக்கியம்.
ஆ.
ஏன்னா மனதில் ஒரு சந்தோஷம் இருந்தால் தானே உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமா.
உடல் ஆரோக்கியம் தான் நோய் இல்லாமல் நம்ம இருக்க முடியும். ஸோ இதற்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம உறவினர்கள் எல்லாமே சேர்ந்து செய்வோம்.
ம்.
ஸோ இதற்கான ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பமா இந்த தீப திருநாள், இந்த மூன்று நாளாவது பத்து நாள் நம்ம கொண்டாடலனாலும் மூணு நாள் குடும்பத்தோடு சேர்ந்து வீட்டில் விளக்கேற்றி சந்தோஷமா நம்ம கொண்டாடும் போது இருள் நீக்கி நம்ம வாழ்க்கையிலும் ஒளி பிறக்கும், ஆரோக்கியம் பிறக்கும், இறைவனோட அருள் நமக்கு கிடைக்கும்.
Thank you, thank you ma'am.
நன்றி.
அன்றைக்கி நிறைய விஷயம் என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சிட்ருப்பாங்க viewers. Thank you.
Thank you ma'am.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அன்னைக்கு வந்து பஞ்சாத்ரா தீபம்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி வந்து என்னென்னா அஞ்சு வகையான மூலிகைகள்லாம் எடுத்து நீங்கள் சாமி கிட்ட வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு குட் வைப்ரேஷன் சொல்கிறாங்க.
என்னென்னு நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க. வில்வ இலை, அருகம்பில்லு, மஞ்சள், துளசி, மருதாணி, இத்தனையும் வந்து இந்த அஞ்சு வகையான மூலிகைகளை வாங்கி, இது ஒன்றும் இது ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான், வாங்கி அன்னைக்கு நீங்கள் சாமிக்கிட்ட வச்சிட்டிங்கன்னா நல்ல வைப்ரேஷன் வரும்.
மருதாணி.
குட் வைப்ரேஷன், தெய்வத்தோட அனுகிரகம் நேராக வீட்டுக்கு வரும். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அன்னைக்கு அந்த தீபத்தோடு சேர்ந்த ஒரு மகாலட்சுமியோட கடாட்சமும் கிடைக்கும். அன்னைக்கு அது வந்து சீதா தேவி பிறந்த மாதம் சொல்கிறாங்க கார்த்திகை மாதம். எல்லா தெய்வத்துக்கும் உகந்தது கார்த்திகை தீபம். எல்லாரும் சிறப்பாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, கடவுளோட அனுகிரகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள். Thank you.